கையிலே ஆகாசம் கொண்டு வந்தவோம் பாசம், காலமே போனாலும் வாழ்ந்திடும் ராசா. கண்ணிலே நீராட காஞ்சனலும் போராட, பூத்ததே ஆயிரம் பூ சிரிச்சிடு ராசா.
அதாவது நைட்டு பத்து மணிக்கு.
Ma'am, yeah, I'd like to hear you as well.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாதா என்ன, ஏன் அவசரம் என்ன அவசரம் சொல்லு கண்ணே. ஐயோ அவசரம் இருக்கு, முடிச்சிடலாம். இன்னும்
பேசக்கூட தொடங்கல, என் நெஞ்சமும் கொஞ்சமும் நனையல, இப்போ என்ன விட்டு போகாதே, என்ன விட்டு போகாதே. இன்னும் பேசக்கூட தொடங்கல, என் நெஞ்சமும் கொஞ்சமும் நனையல, இப்போ மழை போல நீ வந்தா கடல் போல நான் இருப்பேன்.
ஓ இன்னும் கொஞ்ச நேரம்
இருந்தாதா
என்ன
ஏன் அவசரம், என்ன அவசரம் நில்லு பொண்ணு.
அவசரம் சொல்லு
நாம ரெண்டு பேரும் முடிச்சிட்டோம் ஒரே.
ஆ.
என்ன பாட்டு?
காதல் தாய்மை இரண்டு மட்டும் பாரம் என்பதை அறியாது, உன் பளிங்கு முகத்தை பார்த்து கொண்டால் பசியோ வலியோ தெரியாது. உன்னை மட்டும் சுமந்து நடந்தால் உயரும் தூரம் தெரியாது. உன்மேல் வந்தொரு பூ விழுந்தால் என்னால் தாங்க முடியாது. கையில் மிதக்கும் கனவானி, கை கால் முளைத்த காற்றானி, கையில் ஏந்தியும் கனக்கவில்லையே, நுரையால் செய்த சிலையானி.
Wow.
Check, yes.
ஓகே. விழி மூடி யோசித்தால் அங்கேயும் வந்தாய் முன்னே முன்னே, தனியாக பேசிடும் சந்தோஷம் தந்தாய் பெண்ணே பெண்ணே. அடியது போல் மழைக்காலம் என் வாழ்வில் வருமா? மழைக்கிளியே மழைக்கிளியே உன் கண்ணை கண்டேனே, விழி வழியே விழி வழியே நான் என்னை கண்டேனே செல்தேனே.
Wow. Yeah. Yes, I know irritated you.
ஐயையோ நெஞ்சு அலையுதடி, ஆகாயம் எப்போ வளையுதடி, என் வீட்டில் மின்னல் ஒளியுதடி, என் மேல நிலா பொழியுதடி. உன்னை பார்த்த அந்த நிமிஷம் உறைஞ்சு போச்சே, நகரவே இல்லை, தின்ன சோறும் செரிக்கவே இல்லை, புலம்புறேன் நானே. உன் வாசம் அடிக்கிற காத்து எங்கூட நடக்கிறது, என் சேவ கூவுற சத்தம் உன் பேரா கேட்கிறதே.
Okay அர்ச்சனாக்கா, நீங்கள் பாட்டு பாடுறீங்க.
அது ஒன்று தான் நான் பண்ண மாட்டேன்னா இந்த ஷோவில் நான் இந்த ஷோ இத்தனை வருஷமாக நல்லா நடக்கிறது காரணம் நான் பாடாமல் இருக்கிறது. அதையே மெயின்டைன் பண்ணுவோம்.
ஓகே, இப்போ அதுதான் அதுதான் என்னன்னா, இப்போ வந்து ஒரு நேனோ கான்சர்ட் பார்த்த மாதிரி இருந்துச்சு. But maybe our wish is like Saregamapa ஃபைனல்ஸில் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு அழகான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மைக் இன்மை காரணமாக நம்மளால் பெர்ஃபார்ம் நீங்களால் பெர்ஃபார்ம் பண்ண முடியல.
கண்டிப்பாக நடக்கும்டா, கண்டிப்பாக கண்டிப்பாக நடக்கும், கண்டிப்பாக.
ஸோ அச்சு அக்கா சொல்லிட்டாங்க. And finally we all know that you know இந்த எல்லா சீசன்ஸுமே அஃப்கோர்ஸ் சரிகமபா சீனியர்ஸாக இருக்கட்டும், லிட்டில் சாம்ப்ஸாக இருக்கட்டும், அது ரொம்ப அழகாக ஒரு பெண் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இட்ஸ் அச்சுமா.
ஓ, நானும் பெண் தானே. ஆமாம்.
அதே தானே. அப்படி இருக்கும்போது how do you feel the entire journey is with you and it's never been without you? So please tell us your experience and that gra- grateful moment and the gratitude இருக்குல்ல, heart full of gratitude or the joy or happiness, please.
yeah, அது yeah, it is a heart full of gratitude. Nine seasons, four hundred thirty-five episodes today. Uh, the only anchor who's done the show all nine seasons.
Yes.
ஒரு நாள் கூட Leave போடாம அர்ச்சனா எப்படி இருந்திருக்கா, அர்ச்சனாவோட ஃபேமிலியில் என்ன நடந்தாலும் இதுதான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலின்னு அர்ச்சனா இருந்திருக்கான்னா அது I am very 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 indebted to God that இந்த வாய்ப்பு என்கிட்ட இருந்திருக்கு.
இந்த குழந்தை என்கிட்ட இருந்திருக்கு. எனக்கு ஜி வந்து என்ஐசியூல இருக்கும்பொழுது அந்த குழந்தை என் கையில் வந்துச்சு. அன்னிலேருந்து இன்னைக்கு இவ்வளோ பிரம்மாண்டமான மேடை and we're standing here and life is beautiful. I can't ask for more. And look at this. ஒவ்வொரு வாரமும் இந்த மாதிரி ஒரு அமேசிங்கான பேனல், அப்படிப்பட்ட அற்புதமான டேலண்ட்ஸ், ஒவ்வொரு முறையும் புதுமையான மக்கள், அவங்களுடைய அஹ், வாழ்வு, அவங்களுடைய கனவுகள், அதெல்லாம் நிஜமாக்கும் தருணங்கள்ல ஏதோ ஒரு கார்னர்ல நம்மளும் நிற்கிறோம் அப்படின்னு நினைக்கும்போது I feel truly truly blessed. So thank you Zee, and it feels very very special.
Okay, சரிகமபாவை நீங்கள் வந்து ஒரே வார்த்தையில டிஸ்கிரைப் பண்ணணும்னா அது என்னவா இருக்கும்? ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அட்ஜெக்டிவ், ஒரு வார்த்தை.
சந்தோஷமே சரி கமபா.
Now that you நீங்க பாட மாட்ட சொல்லிட்டீங்க, பாடிட்டீங்க. Thank you very much அக்கா.
இந்த ஒரு வார்த்தையோட நிறுத்திக்கிறேன் நான். பட் டெஃபினெட்லி நீங்கள் எல்லாரும் ப்ளீஸ் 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 எங்களுக்காக, எங்களுடைய கண்டெஸ்டன்ஸை சியர் பண்ணுறதுக்காக நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி அஹ், ஜவஹர்லால் நேரு இண்டோர் ஸ்டேடியமில் மாலை நாலு மணிலேருந்து இந்த பிரம்மாண்டமான ஃபினாலே நடக்க போகுது. ஆறு அற்புதமான டேலண்ட்ஸ் அங்கே பாட போகிறாங்க. அண்ட் ஆஃப்கோர்ஸ் எல்லாரும் ப்ளீஸ் உங்களுடைய வருகைக்காக நாங்கள் காத்துட்ருப்போம். Please do join us and send out all your love to all our beautiful contestants. மீண்டும் எங்களுடைய ஜட்ஜஸ்க்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். Thank you so much and it's dinner time. Thank you very much. ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். Thank you.